இது ராஜா சார் சொன்னாரு என்னன்னா, இசை எனக்கு வந்துட்டு இசையில ஏஐ தான் போட்டி அப்படின்னாரு.
அப்படிதான்.
என்னைய கேட்டால் அது சொல்லியிருக்க வேண்டியதுல தான் நான் நினைக்கிறேன். ஏன் போட்டி இல்லைங்க.
இவருக்கு போட்டியே இல்லைங்கிறீங்க நீங்க.
ஏன் போட்டி இல்லை அப்படின்னா, ஏஐங்கிறது ஒரு
இல்ல, இப்ப ஏஐங்கிற அந்த ஆர்டிபிஷியல் மூலமாக ஒரு இயற்கையா ஒரு படைப்பாளி தரக்கூடிய இசையை அது உருவாக்க முடியுமா?
ம் ம்
அந்த உணர்வை, அந்த உள்ளுணர்வை புரிஞ்சுக்கிட்டு செயற்கையா அது ரோபோ மாதிரி அது பண்ணிட முடியுமா?
இல்லை, ரோபோவோட அது வேகமானது தான் அது.
ம்.
நீங்கள் ஒன்றும் இல்லை, போய் இந்த ChatGPTல ஒரு விஷயத்தை கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் சொல்லி முடிக்கிறதுல கடகடன்னு கொட்டிடுது.
ம். ஆமா, அது மாதிரி இசையை கொண்டு வர முடியுமான்னு கேட்கிறேன்.
கண்டிப்பாக கொண்டு வரும்.
ஆ, ஆ.
ஐயா ஞானசம்பந்தன் ஒரு முறை நான் கூட பதிவு பண்ணியிருக்கேன். ரொம்ப அமெரிக்கா போயிருக்கப்ப அவர் சொன்னார், ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னப்ப, என் நண்பர் ஏஐல பண்ணி கொடுத்தது அப்படின்னாரு. ஒரு பாட்டை காட்டினார். என்ன அப்படின்னா, இவர் இதை ஒரு சில விஷயங்களை நீங்கள் வாய்ஸில் சொல்லிட்டீங்கன்னா அதுவே இசையமைச்சு காதலா சோகமா அதுவா அப்படி பாட்டு பாடி அதுவே கொடுத்துருது.
ம். ம். ம்.
இப்போ அவர் சொல்றது 4 வருஷத்துக்கு முன்னாடி.
ம்.
கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ இவர் கூட சொன்னாப்புல ஒரு பாட்டு நான் பயன்படுத்தணும், ஏஐ பயன்படுத்தணும் அப்படின்னு. ஏஐல பவதாரணி இறந்த பிறகு பவதாரணி குரலில் வந்து ஏஐல பயன்படுத்துனாங்க. அதே மாதிரி
இல்ல, அவங்க குரலை தான் பயன்படுத்த முடியும்.
ஆமாம்,
ஏஐயால புதுசா ஒரு குரலை உருவாக்க முடியாது.
உருவாக்கலாம், உருவாக்கலாம், அதுவும் உருவாக்கலாம்.
ம். இப்ப எஸ்பிபி மாதிரி இன்னொரு குரல், மனோ மாதிரி இன்னொரு குரல்னு உருவாக்கலாம். இந்த சாயல்ல வேணும்னு.
ஆ ஆமாம்,
அது நமக்கு அசலை விட திருப்தியை தருமா?
திருப்தி தரலாம்.
ஆ.
அந்த உணர்வை கொடுக்க முடியுமாங்கிற நம்பிக்கை எனக்கு இன்னும் வரல.